ஹலோ, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இது வந்து ஆடியன்ஸுக்காக போடுற வீடியோ, யூடியூபர்ஸுக்காக கிடையாது. சில விஷயங்களை நான் தெளிவுபடுத்தணும். ஒரு யூடியூபர் 1000 சப்ஸ்கிரைபர் கொண்டாந்துருவான். ஆனால் வாட்ச் அவர் கொண்டாடுறது ரொம்ப கஷ்டம். ஷார்ட் மட்டும் போட்டவன் ஏதாவது ஒரு வீடியோ போட்டு அது வைரல் ஆகாதா, நம்ம சேனல் மானிட்டைஸ் ஆகாதா அப்படின்னு ரொம்ப ஏங்குவான். என்ன அதற்குரிய உண்டான முயற்சியும் செய்வான். ஆனால் வெளியே உள்ள பெரிய யூடியூபர்ஸு அவனை குழப்பிடுவானுங்க. ஒருத்தன் என்கிட்ட வா, 4000 வாட்ச் ஹவர்ஸு காசு கொடு நான் தாரேம்மா. ஒரு யூடியூபரு செட்டிங் மாற்றும்மா. ஒரு யூடியூபரு என்னை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க, 1000 சப்ஸ்கிரைபர் கிடச்சிரும், ஃபாலோயர்ஸு வரும் அப்படிம்பா. அப்புறம் இதை எல்லாமே இந்த செட்டிங்ஸு அது இது லொட்டு லொசுக்கு எல்லாமே கம்ப்யூட்டரில் தான் செய்ய முடியும், மொபைலில் செய்யவே முடியாது. ஆனால் உங்கள் மொபைல் எடுத்துக்கோங்க, அதில் செட்டிங் பண்ணுங்கள், நான் கம்ப்யூட்டரை பார்த்து பார்த்து சொல்கிறேன், அதை பார்த்து நீங்கள் மொபைலில் செய்யுங்க அப்படின்ட்டு யூடியூபர் சொல்லிவிட்டு அவன் பாட்டுக்கு அடுக்கிக்கிட்டே போவான். இவன் மொபைலை நோண்டி நோண்டி ஒன்றுமே கிடைக்காது, செட்டிங்ஸே வராது. வந்தாலும் அந்த செட்டிங்ஸை வந்து ஆன் பண்ண முடியாது. அவன் நாள் பூரா அவன் வேலையை விட்டுட்டு இதை பார்க்க ஆரம்பிச்சிருவான். நாள் பூரா கிடந்து சீரழிஞ்சு கடைசியில் அம்போன்னு விட்டுட்டு சரி நாளை பார்த்துக்கலாம் அப்படின்னு விட்டுருவான். இப்படி தான் போய்கிட்டு இருக்கு. அப்புறம் உங்கள் மொபைல்லே செய்யலாம் அப்படின்ட்டு அவங்க ஆசையை வேற தூண்டி விடுவான். அவனும் மணிக்கணக்கில் வாரக்கணக்கில் முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பான். இதுக்கிடையில் இவன் ஷார்ட் வீடியோ இது அது எல்லாம் குறைஞ்சி போகும். அப்போ அவனுக்கு இருக்க இருக்க வியூஸும் கம்மியாகிட்டே போகும். என்னடா அதுன்ட்டு அவன் இந்த யூடியூபர்ஸால் அவன் வந்து இந்த சின்ன யூடியூபரு போட்டுருக்கிறவன் வந்து ரொம்ப கெட்டு போய் உட்காந்துக்கிட்டு இருப்பான். இந்த விஷயம் தெரியாமல் Viewvers பெரிய யூடியூபர்ஸுக்கு வியூஸ் அள்ளும். ஏன்னா அவன் வந்து அதை செய்யுங்க இதை செய்யுங்கன்னு அவனுக்கு சகல வசதியும் இருக்குது, கம்ப்யூட்டரில் எல்லாம் பார்ப்பான், எல்லாமே செய்வான்.
அதனால் அவனுக்கு வந்து வியூஸ் அள்ளிக்கிட்டு போவான். ரெண்டாவது அவனுக்கு வந்து ஒரு பேர் இருக்குது. அதை வச்சு அவனோட சப்ஸ்கிரைபரு, வியூவர்ஸு எல்லாமே அவனை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. இப்போ இந்த யூடியூபர்ஸுக்கு எந்த வசதியும் இருக்காது. அவன் கையில் இருக்கிறது ஃபோனு மட்டும்தான். என்ன, அதனால் இனிமேல் யூடியூபர்ஸு சொல்கிறதெல்லாம் கேட்காதீங்க. நீங்கள் வந்து வீடியோ போடுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஒரு 4 நிமிஷம் வீடியோ, 5 நிமிஷம் வீடியோ, இந்த மாதிரி ஏதோ ஒரு இதை வச்சுக்கிட்டு, ஒரு கண்டென்ட்டை வச்சுக்கிட்டு ஏதோ ஒரு வீடியோ போடுங்க. ரெகுலராக போடுங்க. வாரத்துக்கு ஒரு 2-3 முயற்சி பண்ணி போடுங்க. ஒரு 4 நிமிஷம் 5 நிமிஷம் வர்ற மாதிரி போடுங்க. கண்டிப்பாக ஏதோ ஒரு வீடியோ கிளிக் ஆகும். அதை விட்டுட்டு அந்த யூடியூபர்ஸு இந்த யூடியூபர்ஸு அவன் சொன்னான் இவன் சொன்னான் அப்படின்னு நீங்கள் செட்டிங்ஸ் ஆன் பண்ணுறேன், அதை செய்கிறேன் இதை செய்கிறேன்ட்டு போனீங்கன்னா அவ்வளோ ஒன்றுமே நடக்காது. அவன் கம்ப்யூட்டரை வச்சு செய்கிறான், நீங்கள் ஃபோனை வச்சுக்கிட்டு. நமக்கு வந்து எந்த வசதியும் கிடையாது, ஃபோன் மட்டும்தான் நம்ம கையில். அதனால் நம்ம வந்து இந்த வீடியோ போட்டு நம்மளோட வியூஸு வந்து 4000 ஹவர்ஸ் வந்து வர்றதுக்கு என்ன செய்யணுமோ வார கணக்கில் போடுங்க. ஷார்ட் வீடியோ டெய்லி போடுங்க. 4 வீடியோ 5 வீடியோ போடுங்க. என்ன, நீங்கள் வேலை செய்கிறீங்க அப்படின்னா அந்த வேலை செய்கிற நேரம் போக மீதி நேரத்தில் அழகாக செய்யலாம். ஒரு 10 நிமிஷம் எதை பற்றினாலும் பேசுங்க. அதை வந்து யூடியூப்பில் போடுங்க. நிச்சயம் உங்களுக்குன்னு ஒரு இடம் கண்டிப்பாக கிடைச்சே தீரும். ஒரு தலைப்பு கொடுக்கறது அப்படின்னா ஒரு எதிர்மறையான தலைப்பு கொடுங்க, ஆப்போசிட்டாக. நிச்சயமாக எல்லாரும் பார்ப்பாங்க. அந்த வீடியோ ஓப்பன் பண்ணி பார்ப்பாங்க. வீடியோ ஓப்பன் பண்ணுற மாதிரி ஒரு தலைப்பு கொடுங்க, கண்டிப்பாக பார்ப்பாங்க. அதனால் பெரிய யூடியூபர்ஸு சொல்கிறதுலாம் உங்களுக்கு மானிட்டைஸ் ஆயிடுச்சா அதுக்கப்புறம் செட்டிங்ஸு அது இது எல்லாமே நீங்கள் அப்புறம் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்லேயே நீங்கள் அவன் சொன்னான்னு அந்த செட்டிங்கு இந்த செட்டிங்கு எல்லாம் போகாதீங்க. நீங்கள் வந்து உங்களுக்கு தேவை 1000 சப்ஸ்கிரைபரு, 4000 வாட்ச் ஹவர்ஸு கிடைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஷார்ட் வீடியோவில் நம்ம வந்து கண்டிப்பாக வியூவர்ஸ் வந்து எட்டவே முடியாது, ரொம்ப கஷ்டம். என்ன அந்த மாதிரின்னா ஒவ்வொரு ஷார்ட் வீடியோவுக்கும் 1 லட்சம் வியூஸு 2 லட்சம் வியூஸு கிடைச்சா தான் அது எட்ட முடியும். ஆனால் 4000 ஹவர்ஸு இங்கே வந்து வருஷத்துக்கு அதை வந்து எட்டிடலாம். அதுக்கு தான் வீடியோ போடுங்க. வீடியோ 3 வீடியோ 4 வீடியோ போடுங்க. ஏதோ ஒரு வீடியோ கிளிக் ஆகும் கண்டிப்பாக. என்ன உங்களுக்கு வந்து அந்த 4000 வாட்ச் ஹவர்ஸு கண்டிப்பாக கிடைக்கும்.
கண்டிப்பாக ஆடியன்ஸ் வந்து உங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. நீங்கள் வந்து வீடியோ போடுங்க. அந்த பெரிய யூடியூபர் சொல்கிறதெல்லாம் கேட்காதீங்க. ஃபஸ்ட்டு உங்களோட வீடியோவை வளர்க்குறதுக்கு பாருங்கள். செட்டிங்ஸ் எல்லாம் இப்போ தேவையே இல்லை. உங்களோட இதை மட்டும் வீடியோ போடுங்க, ஷார்ட் வீடியோ போடுங்க. மானிட்டைஸ் ஆனதுக்கப்புறம் எல்லா செட்டிங்ஸையும் நீங்கள் என்ன பண்ணணுமோ பண்ணிக்கலாம். வாழ்த்துக்கள். நன்றி.